தற்போதைய அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். முல்லை பெரியாறு அணை தொடர்பாக எடப்பாடி பழனிசாமியின் பொய்யான குற்றச்சாட்டுக்கு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பதிலளித்துள்ளார். முல்லை பெரியாறு அணையில் 152 அடி வரை தண்ணீர் தேக்கி வைக்க நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என உண்ணாவிரதம் அறிவித்துள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பதிலளித்துள்ளார். முல்லை பெரியாறு பேபி அணையை பலப்படுத்திய பின்பு நீர்மட்டத்தை 142 அடியிலிருந்து 152 அடியாக உயர்த்தலாம் என்று உச்சநீதிமன்றம் 27/2/2006 அன்று ஆணை பிறப்பித்திருப்பதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் MK Stalin பொறுப்பேற்றவுடன் தமிழ்நாடு அரசு முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை 152 அடியாக உயர்த்து தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் முதலமைச்சரால் 17/6/2021 பிரதமருக்கு அளிக்கப்பட்ட கோரிக்கை மனுவில் முல்லை பெரியாறு அணை பிரச்சினை குறித்து கேரள அரசு ஒத்துழைக்க அறிவுரை வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து நானும் ஒன்றிய நீர்வளத்துறை அமைச்சரை நேரில் சந்தித்து 6/7/2021 அன்று இதுகுறித்த கோரிக்கை மனுவை அளித்தேன் என்றும் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் குறிப்பிட்டுள்ளார். அணையை பலப்படுத்த கேரள அரசுக்கு உத்தரவு வழங்குமாறு இது தொடர்பாக கேட்டுக்கொண்டதாகவும் தமிழ்நாடு அரசு அதிகாரிகளும் கேரள அரசின் அதிகாரிகளுடன் தொடர்ந்து கடிதம் மற்றும் பல வழக்குகளின் மூலம் நடவடிக்கைகள் எடுத்து வந்துள்ளனர் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் விளக்கம் அளித்துள்ளார். முல்லை பெரியாறு அணையில் 152 அடி வரை தண்ணீர் தேக்கி வைக்க நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என உண்ணாவிரதம் அறிவித்துள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர் துரைமுருகன் பதிலளித்துள்ளார். முல்லை பெரியாறு அணை தொடர்பான எடப்பாடி பழனிசாமியின் பொய்யான குற்றச்சாட்டுக்கு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பதிலளித்துள்ளார். அதனை தற்போது அண்மை செய்தியாக பார்க்கிறோம். முல்லை பெரியாறு அணை தொடர்பான எடப்பாடி பழனிசாமியின் பொய்யான குற்றச்சாட்டுக்கு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பதிலளித்துள்ளார். அதனை தற்போது அண்மை செய்தியாக பார்க்கிறோம். முல்லை பெரியாறு அணையில் 152 அடி வரை தண்ணீரை தேக்கி வைக்க நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என உண்ணாவிரதம் அறிவித்துள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர் விளக்கமளித்துள்ளார். முல்லை பெரியாறு பேபி அணையை பலப்படுத்திய பின்பு நீர்மட்டத்தை 142 அடியிலிருந்து 152 அடியாக உயர்த்தலாம் என்று உச்சநீதிமன்றம் 27/2/2006 அன்று ஆணை பிறப்பித்ததாக அமைச்சர் விளக்கமளித்துள்ளார்.